வணக்கம் நண்பர்களே, யூடியூப்பில் வீடியோ அப்லோட் செய்யும் பொழுது அதில் thumbnail எப்படி இணைப்பது என்று பல பேருக்கு தெரியாமல் இருக்கிறது. அதனால் வெறுமனே போட்டு விடுகிறார்கள். அதனால் வியூவர்ஸ் கம்மியாகும். இப்பொழுது thumbnail எப்படி இணைப்பது என்பதை சும்மா குறுகிய நேரத்தில் நான் சொல்லித் தருகிறேன். அதாவது நீங்கள் யூடியூப்பில் வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, உடனே அப்லோடு பண்ணுறீங்க. அதன் பிறகு யூடியூப் ஸ்டுடியோ என்று ஒன்று இருக்கும், ஸ்டுடியோ என்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதில் போய் வீடியோ எடுத்தீங்கன்னா அதில் எடிட்டிங் எடிட்டிங் செக்ஷனுக்கு போகணும். எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு வேர்டு வரும். அதை எடுத்தீங்கன்னா வீடியோவில் ஒரு பேனா சிம்பிள் காமிக்கும். அந்த பேனாவை டச் பண்ணிங்கன்னா thumbnail அப்படின்னு கேட்கும். நீங்கள் தம்ப்லைனை இணைச்சிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் thumbnail ரெடி பண்ணி வைக்கணும். தம்ப்லைன்னா என்ன? அதாவது இந்த வீடியோ சம்மந்தமாக ஒரு கவர்ச்சிகரமான அந்த வீடியோவில் என்ன விஷயம் இருக்கோ அதை வந்து வீடியோ பார்க்குறவங்கள இழுக்கிற மாதிரி சில வாசகங்கள் எழுதியிருக்கணும். அப்போது தினத்தந்தி, தினமலர், தினகரன் அந்த மாதிரி பேப்பரில் அந்த கடையிலெல்லாம் ஒரு போஸ்டர் தொங்கும்ல, முக்கியமான செய்திகள் மட்டும் போட்டிருப்பான். அதை நம்ம பார்க்கணும்னு தோணும்ல. அந்த மாதிரி விஷயங்களை எழுதி வச்சுருந்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அப்படி தான் இணைக்கணும். அதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நிறைய வருவாங்க. நன்றி, வணக்கம்.